ரண கொடூரமான ஒரு சம்பவத்தை பற்றி தான் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறோம். சினிமா பாணியில் இதை வித்தியாசமாக சொல்ல முயற்சி பண்ணியிருக்கோம். வீடியோவை பார்க்காம நீங்கள் வெறுமனே ஆடியோ மட்டும் கேட்டால் கூட உங்களால் அந்த வீடியோவை புரிஞ்சுக்க முடியும். உங்கள் கருத்தை தவறாமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க சம்பவத்துக்குள்ளே போகலாம். 1987 செப்டம்பர் 4. இப்போ நாம் பார்த்துட்டு இருக்கிறது ராஜஸ்தான் மாநிலம் சிகார் மாவட்டத்தில் இருக்கிற ஒரு வர கிராமம். கொடூர பூமின்னு கூட சொல்லலாம். அவங்க இருக்கிற சுடுகாடு ஒரே பரபரப்பாக இருக்குது. ஊரில் யாரோ இறந்துட்டாங்க போல இருக்குது. உடம்பு எரிக்கிறதுக்கான ஏற்பாடுகள் மும்முரமாக நடந்துகிட்ருக்கு. அலங்காரம் வழிபாடுன்னு ரொம்பவே வித்தியாசமாக இருக்குது. இறப்பு துக்க காரியமாச்சே, இவனுங்க என்னடானா விசேஷ நிகழ்ச்சி மாதிரி மாற்றி வச்சுருக்கானுங்களேன்னு நமக்கு கொஞ்சம் டவுட் ஆகுது. சரி, அவங்க கலாச்சாரம் இப்படி தான் இருக்கும் போல இருக்குன்ட்டு கொஞ்சம் சமாதானமாயிட்டோம். நேரம் ஆக ஆக பரபரப்பு கூடுது. தகன மேடையில் கட்டையெல்லாம் உயரமாக அடுக்கி வச்சுருக்காங்க. அதை சுற்றிலும் கிராமத்து ஜனங்க கையில் கட்டையோடு சுற்றி நின்றுட்டு இருக்காங்க. ஆரம்பத்தில் நமக்கு இது வித்தியாசமாக தெரியல. கட்டையை எடுத்து போடுற கான்ட்ராக்ட் எடுத்துருப்பானுங்க போலன்னு நாமளும் பார்வை வேறு பக்கம் திருப்புறோம். அங்கே உடலை எரிக்க சம்பிரதாயம் செய்யன்னு ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு வேலையில் இருக்காங்க. வழக்கத்தை விட கூட்டம் அதிகமாக இருக்குது. நெரிசல்னு கூட சொல்லலாம். முதல் வரிசையில் நிற்கிறதுக்கும் தெளிவாக பார்க்கணுங்கிற ஆர்வத்திலையும் பலரும் முண்டி அடிச்சிட்டு இருக்காங்க. உடம்பு எரியறத வேடிக்கை பார்க்க எதுக்குடா இவ்வளவு ஆர்வம், ஒருவேளை இறந்தவர் பெரும்புள்ளியாக இருப்பார் போல. நேரம் ஆக ஆக பரபரப்பு கூடுது. தகவலாளி ஒருத்தர் இறப்பு வீட்டிலேருந்து ஓடோடி வர்றார். வந்தவன் அங்கேருந்தவங்ககிட்ட ஏதோ சொல்கிறான். ஆனால் நமக்கு அது புரியலை. ஏன்னா அவன் பேசுகிறது ராஜஸ்தானி மொழி. சரின்னு ஸ்க்ரீனுக்கு கீழே பார்த்தா சப்டைட்டில் ஓடுது. அதை படித்த பிறகு தான் நமக்கு புரியுது. அதாவது இறந்தவர் வீட்டிலேருந்து உடம்பை தூக்கிட்டு கிளம்பிட்டாங்களாம், எல்லாரும் தயாராக இருங்க அப்படின்னு சொல்கிறான். அடுத்து சப்டைட்டில் வராததால் அவன் எதுவும் பேச போகிறதில்லன்னு தெரிஞ்சு இப்போ நாம் சுடுகாட்டை ஃபுல் வியூவில் பார்க்குறோம். சுடுகாட்டில் உடம்பு எரிக்கிறதுக்கான முன்னேற்பாடுகள் இன்னும் வேகம் எடுக்குது. கையில் கட்டையோடு இருந்த அந்த கட்டுமஸ்தான்கள் கண்ணில் ஒரு வெறி ஏறுது. துக்கம் கொள்ள வேண்டிய கண்களில் கொடூரம் எதுக்குன்னு சட்டுன்னு ஒரு கவிதை மாதிரி ஒரு வரி நமக்குள்ளே வருது. இருந்தாலும் துக்க முகமுடிய மாட்டிட்டு இங்கே நடக்கிறத அமைதியாக கவனிப்போம். வெவ்வேறு தகவலாளிகள் அவ்வளோ வந்து ஏதேதோ சொல்லிகிட்டே இருக்காங்க. ஆனால் சப்டைட்டில் எதுவும் வரலை. நம்ம யூகத்துக்கு விட்டுருக்காங்க. டைரக்டர் டச் போல இருக்குது. நேரம் ஆக ஆக கட்டை பிடிப்பான்கள் கண்ணில் அவ்வளவு கொடூரம். என்னடா நடக்க போகுது, எதுக்குடா அப்படி ஆவேசப்படுறீங்கன்னு நம்ம மனசு ட்ரம்ஸ் அடிக்க ஆரம்பிக்குது. அப்போது கேமரா ஜூம் ஆகி அவங்க கண்ணுக்கு க்ளோஸாக போகுது. ஏதோ நடக்க போகுது, அது தப்பாக தான் இருக்க போகுதுன்னு நம்ம மனசு கிடந்து துடிக்குது. இங்கே இந்த ஷாட்டை கட் பண்ணால் வேற ஒரு சீட்டுன்னு ஓப்பன் ஆகுது. வருஷம் 1815. இந்தியாவில் இருக்க ஒரு பிரிட்டிஷ் கவர்மெண்ட் ஆஃபீஸ் அது. நாமெல்லாம் அடிமையாக இருந்த காலம். வில்லியம் கேரி, வில்லியம் பெண்டிங் பிரபு, ராஜாராம் மோகன் ராய்னு சிலர் தீவிர விவாதத்தில் இருக்காங்க. ராஜாராம் மோகன் ராய்க்கு ஏக பதட்டம். எப்படியாவது தடுத்து நிறுத்தணும் பிரபு அப்படின்னு எதுக்கோ வாதாடிட்டு இருக்காரு. சுற்றி இருக்கவங்களாம் அவரை சமாதானப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. பி ரிலாக்ஸ் ராஜ் மோகன் ராய் அப்படின்னு அவங்க ஸ்டைலில் தமிழில் பேசுகிறாங்க. நம்ம ராஜாராம் மோகன் ராயும் கிராமத்தில் நடக்கிற அநியாயத்தை பற்றி விரிவாக சொல்லிகிட்டே போகிறாரு. அவங்க பேசுகிறது எதுவும் நமக்கு கேட்கல. பின்னணி இசை மட்டும் ஒலிச்சிட்டே இருக்குது. சஸ்பென்ஸ் சீன் போல். கடைசியாக வாட் அப்படின்னு அதிர்ச்சியோட சீட்டை விட்டு எந்திரிக்கிறாரு பெண்டிங் பிரபு. இதை பார்க்குற நமக்கு ஏதோ பயங்கரமான விஷயமா இருக்கும் போல இருக்குன்னு புரியுது.
உங்கள் நாட்டில் இப்படி கூடவா கொடுமை நடக்குது அப்படின்னு சொன்னவர் உடனே தடுத்து நிறுத்துவான், கோ அகட் அப்படிங்கிறாரு. அங்கே இந்த சீன் கட்டாகி மறுபடியும் சுடுகாட்டு சீன் ஓப்பன் ஆகுது. அங்கே இறந்தவரோட பாடியை கொண்டு வர்றாங்க. இறந்தவர் பேர் மால்சிங் செகாவத், ரஜபுத்திர வம்சத்தைச் சேர்ந்தவர். 24 வயசு தான் ஆகுது. நோயில் இறந்துருப்பார் போல். பாடியை தூக்கிட்டு தகன மேடைக்கு பக்கத்தில் போகிறாங்க. பின்னாடியே அந்த பொண்ணையும் அழைச்சிட்டு வர்றாங்க. இறந்தவரோட மனைவியாம், பேர் ரூப்கன்வர். அட, அந்த காலத்திலே பொண்ணுங்களை சுடுகாட்டுக்கெல்லாம் வர்றாங்களே, அவங்க கணவனுக்கு காரியம் செய்ய வர்ற அளவுக்கு மேம்பட்ட நிலையில் இருக்காங்களேன்னு நாமளும் பார்த்துட்டே இருக்கோம். தகனம் செய்கிறதுக்கான இறுதி காரியமெல்லாம் விறுவிறுப்பாக நடந்துக்கிட்டு இருக்குது. அப்போ கையில் அந்த உருட்டுக்கட்டையெல்லாம் வச்சுருந்தானுங்களே அந்த தடிமாட்டு பசங்க, அவங்களுக்கு சாமி வந்த மாதிரி லேசாக ஆட ஆரம்பிக்கிறாங்க. எதையோ முணுமுணுக்கிறாங்க. ரொம்பவே வித்தியாசமான சடங்காக இருக்கேன்னு புரியாமல் பார்த்துட்டே இருக்கோம். அங்கே அந்த பொண்ணு இருக்குல்ல, அது கண்ணில் ஏகப்பட்ட மிரட்சி, குலுங்கி குலுங்கி அழுதுகிட்டே இருக்கா. பாவம், கணவன் இருந்த துக்கம் போலன்னு நமக்குள்ளே கவலை வந்து ஒட்டிக்கிடுது. அங்கே இருந்த ஒருத்தன் திடீர்னு பெருங்குரலில் கத்துறான். பார்க்க அந்த கிராம தலைவன் மாதிரி இருக்கிறான். தகனம் செய்ய உத்தரவு கொடுக்குறான் போல இருக்குது. எல்லோரும் இன்னும் பெருசாக கத்த ஆரம்பிக்கிறாங்க. இறந்தவரவனோட உடம்புக்கு சொந்தக்காரன் ஒருத்தன் தீ வைக்கிறான். பெருந்தீயும் அலறலும் அந்த பகுதியே தெறிக்க விடுது. அந்த அலங்கார பொண்ணும் பயங்கரமாக அலற ஆரம்பிக்கிறான். கிராம தலைவன் இருந்தான்ல, அவன் அந்த கட்டை பிடிச்சிருந்தவங்களை பார்த்து ம் அப்படின்னு ஏதோ சிக்னல் கொடுக்குறான். அதனால் அவங்க அந்த பொண்ணை நோக்கி வர்றாங்க. அவள் ஏகத்துக்கு அலறியபடி வேணாம், என்னை விட்டுருங்க, என்னை விட்டுருங்கன்னு அலறா. ஆனால் கூட இருக்கிறவங்களாம் அவள் ஓட முடியாதபடி பிடிச்சிக்கிட்டாங்க. பக்கத்தில் வந்த அந்த உருட்டுக்கட்டை பாய்ஸ் அவளை பிடிச்சி தர தரன்னு நெருப்பை நோக்கி இழுத்துட்டு போகிறாங்க. நமக்கு ஏதோ புரிகிற மாதிரி இருக்குது. டேய், என்னடா பண்ண போகிறீங்கன்னு நம்ம மனசு கிடந்து பத பதைக்குது. அந்த பொண்ணு ஓட முயற்சி பண்ணி பெருங்குரல் எடுத்து கத்துறா, கதறா. சுடுகாட்டு மரங்களில் இருந்த பறவைகள் எல்லாமே மிரண்டு போய் பறக்குதுங்க. இப்போ காட்சி மாறுது. பெண்டிங் பிரபுவை அந்த கிராம மக்கள் சுற்றி வளைச்சிக்கிட்டாங்க. ஒவ்வொருத்தர் கண்ணிலையும் மூட நம்பிக்கையின் உச்சக்கட்ட வெறி கொட்டி கிடக்குது. அதில் ஒருத்தன் பேச ஆரம்பிக்கிறான். பிரபு, உங்களை போக விட மாட்டோம், இது எங்கள் பாரம்பரிய பழக்க வழக்கம், இந்தியாவுக்கு வந்தோமா எங்கள் வளத்தை கொள்ளையடிச்சோமான்னு மட்டும் இருங்க, எங்களோட பாரம்பரியமான பழக்கத்தில் தலையிடாதீங்கன்னு ஒவ்வொருத்தராக பேசிகிட்டே இருக்கானுங்க. பெண்டிங் பிரபு உக்கிரமாயிடுறாரு. எதிரா பாரம்பரியம், இது காட்டு மிராண்டி தனம்டா, போகிறீங்களா உங்களை தீக்குள்ள தூக்கி போடவான்னு கத்த பயந்து போன கும்பல் கலைஞ்சு போயிடுது. மேம்பட்ட வாழ்க்கை முறையில் இருந்த ஆங்கிலேயர்களுக்கு இதெல்லாம் ஏற்றுக்கவே முடியல. நாம் இந்தியாவில் இருக்கமா அமேசான் காட்டில் இருக்கமான்னு அவங்களுக்கே ஒரு டவுட் வந்துடுது. இப்படியே இதை விடக்கூடாதுன்னு முடிவு பண்ண பெண்டிங் பிரபு சட்ட ஆலோசகர்கள், நீதிபதிகள், இராணுவ அதிகாரிகள்னு ஆலோசனை பண்ணுறார். கட் பண்ணால் இப்போ சுடுகாட்டு சீன் வருது. அங்கே ரூப் கன்வரை ஏறத்தாழ தீப்பக்கத்தில் இழுத்துட்டு போயிட்டாங்க. என்ன நடக்குதுன்னே தெரியாத அளவுக்கு புகை மண்டலமாகவும் அலறல் மயமாகவும் இருக்குது. சுற்றி நின்றுட்டு இருக்க அந்த கிராமத்தான்கள் எல்லாமே மந்திரிச்சு விட்ட மாதிரி தொடர்ந்து கத்திக்கிட்டே இருக்காங்க. ஒரு கட்டத்தில் ரூப் கன்வரை அந்த தீக்குள்ளே தள்ளி விடுறாங்க. அட பாவிகளா, தீயோட விக்ரம் தாங்க முடியாமல் அந்த பொண்ணு அதை விட்டு வெளியே ஓடி வர்றா. அப்போ அந்த உருட்டுக்கட்டை வச்சுட்டு இருந்தானுங்கள அந்த காட்டு முராண்டிங்க, அவனை செமையாக அடித்து தீக்குள்ளே மறுபடியும் தள்ளுறாங்க. தீ ஒரு பக்கம், உருட்டுக்கட்டை அடி இன்னொரு பக்கம்னு அந்த பொண்ணு புழுவாக துடிக்கிறா. அதெல்லாம் அவனுங்களுக்கு தெரியலை. அவளை அந்த தீக்குள்ளே தள்ளி கொல்றதுலே குறியாக இருக்கானுங்க. ஒரு கட்டத்தில் கணவனோட உடம்பு மேலே விழுந்து கொஞ்சம் கொஞ்சமாக துடிச்சு இறந்து போகிறான்.
ஆமாங்க, இது நடந்தது உடன்கட்டை ஏறுதல். கணவன் இருந்துட்டா விரும்பியோ விரும்பாமலோ கணவன் உடலில் வச்ச நெருப்பில் விழுந்து மனைவி செத்து போகணும். அப்படி ஒரு கொடூர பழக்கம் அப்போ இருந்துச்சு. மறுநாள் காலையில் எதுவுமே நடக்காத மாதிரி அந்த கிராமம் இருக்குது. லேசாக விஷயம் கசிய பத்திரிக்கைக்காரங்கெல்லாம் தொலைதூர கிராமத்துக்கு வர்றாங்க. அங்கே இருக்கிற டீ கடையில் உட்காந்துட்டு, என்னப்பா நேற்று ஒரு சம்பவத்தை பண்ணியிருக்கீங்க போல் இருக்கு, டீயை குடிச்சிக்கிட்டே பதமாக கேட்க, அந்த கிராமத்தானும் மெதுவாக, என்ன பண்ணுறது, நம்ம பாரம்பரியத்தை காப்பாற்றணும்ல அப்படின்னு ஏதோ சந்திரனுக்கு ராக்கெட் விட்டு சாதனை செஞ்ச மாதிரி அத்தனையும் உளறி கொட்டுறான். மறுநாள் பத்திரிக்கை பூரா இந்த நியூஸ் தான். அப்போது தான் இந்த விஷயமே வெளி உலகத்துக்கு தெரியுது. இந்தியாவே தடதடக்குது, பல நாடுகளும் கண்டனம் தெரிவிக்குது. மூட பழக்க வழக்கம் உலகம் பூரா இருக்குது, அதுக்காக ஒரு பொம்பளையை தீயில வெளியாட கொள்ளுவீங்க. உலகம் முழுதும் அதிர்ச்சி எதிரொலிக்குது. ஒட்டுமொத்த போலீஸ் ஃபோர்ஸும் கிராமத்துக்கு வருது. இந்த கொலை விசாரணையில் 45 பேர் மேலே குற்றஞ்சாட்டி கைது பண்ணுறாங்க. வேடிக்கை பார்த்தவங்க, தள்ளி விட்டவங்க அத்தனை பேரையும் பொல வளன்னு வளர்க்குறாங்க. இந்த நேரத்தில் உடன்கட்டை ஏறுதல் ஒரு புனிதமான நிகழ்ச்சிப்பான்னு மாநில அரசியல்வாதி ஒருத்தர் கொளுத்தி போட பிரச்சனை மேலும் அதிகமாகிடுது. 100க்கு மேற்பட்டவங்கள விசாரணை நடந்துச்சு. கைது செஞ்சவங்களோட எண்ணிக்கை கடைசியில் 11 பேராக குறைஞ்சிடுச்சு. விசாரணை நடந்துட்டு இருக்கப்பவே அதில் சிலர் இறந்துடுறாங்க. ஜெய்ப்பூர் நீதிமன்றத்தில் 2004 ஜனவரி 31ஆம் தேதி தீர்ப்பு சொல்கிறாங்க. இதில் குற்றம் சாட்டப்பட்டவங்க விடுதலை செய்யப்படுறாங்க. மதச்சடங்கை நிறைவேற்ற ரூப்கன்வரே தீக்குள்ளே இறங்கிட்டா எங்களால் தடுக்க முடியல அப்படின்னு ஏகத்துக்கும் கதை விடுறாங்க. இந்தியாவின் கடைசி உடன்கட்டை ஏறுதல் அப்படிங்கிறத மட்டும் வரலாறு பதிவாக்கிக்கிடுச்சு. இப்போ உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம், இடையில பெண்டிங் பிரவெல்லாம் வந்தாரே, அவரால் இதை தடுக்க முடியலையா அப்படின்னு உங்களுக்கு ஒரு குழப்பம் வரலாம். ஆமாங்க, அவர் இருந்தது 1815. இந்த பொண்ணுக்கு நடந்த கொடுமை இந்தியா சுதந்திரம் வாங்கின பிறகு நடந்தது. இரண்டுக்கும் தொடர்பில்லாத காட்சி அது. ரூப்கன்வர் கொடூரத்தில் 1987 உடன்கட்டை ஏறுதல் தடை சட்டத்தை வலுவாக்கினாங்க. 1988 இச்சட்டம் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றுறாங்க. இந்த நேரத்தில் பெண்டிங் பிரவையும் ராஜாராம்மோகன்ராய் பற்றியும் நம்ம பேசியே ஆகணும். அதுக்காக நாம் மறுபடியும் பிரிட்டிஷ் காலத்துக்கே போவோம். இது மாதிரி கொடூரத்தை எல்லாம் பார்த்த பெண்டிங் பிரவுக்கு ஏக டென்ஷனாக இருந்தார். இவரோட நல்ல நோக்கத்தை அந்த கும்பலால் புரிஞ்சிக்க முடியல. இராணுவ அதிகாரிகள், நீதிபதிகள்னு ஆலோசனை நடத்துகிறாரு. மனித இனத்துக்கே எதிரான செயல்னு பொறிஞ்சு தள்ளுறாரு. மூட நம்பிக்கை கிராமத்தையே கூட்டி வந்து பலகட்ட பேச்சுவார்த்தையெல்லாம் நடத்துகிறாரு. இதனால் பெண்டிங் பிரபுவை அவங்க எதிர்க்க ஆரம்பிக்கிறாங்க. இருந்தாலும் 1829 இதுக்கு எதிரான சட்டத்தை நிறைவேற்றுறாரு. இதுக்கு பக்கபலமாக நம்ம நாட்டை சேர்ந்த ராஜாராம் மோகன் ராயும் இருக்கிறாரு. சட்டம் போட்டால் எங்களை கட்டுப்படுத்திட முடியுமா, இப்போ பாரு இந்த காளியோட ஆட்டத்தைன்னு பிரிட்டனுக்கே போகிறானுங்க. அங்கே நம்ம உச்ச நீதிமன்றம் மாதிரி ஒரு உயர் லெவலில் ஒரு நீதிமன்றம் இருக்குது. அங்கே போய் வாதாடுறானுங்க. மயிலாடு, ஒரு உதவி பெண்ணை எரிக்கிறதுக்கு கூட எங்களுக்கு உரிமை இல்லையா? இதில் அந்த பெண்டிங் பிரபு வேறு ரொம்ப குடைச்சலாக கொடுக்குறான் இவரானார், அவனை கொஞ்சம் தட்டி வைங்கன்னு சொல்கிறானுங்க.
பார்த்தது நீதிமன்றம், அடேய் மூடநம்பிக்கை பாய்ஸ், உடன்கட்டை ஏறுறது சமூகத்துக்கு எதிரான கொடூரமான குற்றம்டா, ஒழுங்கா ஊர் போய் சேருங்க அப்படின்னு சாந்தமாக சொல்கிறாங்க. அவனுங்க கேட்குற மாதிரி இல்லை. டென்ஷனான நீதிபதிகள் இப்போ போக போகிறீங்களா இல்லை பிரிட்டிஷ் ஜெயிலில் தூக்கி போடவான்னு மிரட்ட பதறி அடிச்சுட்டு திரும்பி வரானுங்க. ஏமாற்றத்தோட ஊருக்கு வந்தாலும் அவனுங்களுக்கு புத்தி வரலை. இந்த சட்டத்தை உருவாக்கி தந்த தாமஸ் மெக்கல்லே அப்படிங்கிறவரை பிடிச்சி சட்டத்தில் பல ட்ரில்களை போடுறானுங்க. இதனால் இந்த சட்டம் வலுவிழக்க ஆரம்பிச்சிடுது. உடன்கட்டை நடந்தாலும் அதுலேருந்து தப்பிக்கிற மாதிரி சரத்துக்களை புகுத்துறானுங்க. 1862 இந்த சட்டத்தை ரத்து செய்கிற அளவுக்கு நிலைமை போயிடுது. விதவைக்கு சம்மதம் இருந்தால் போதும், இதை தற்கொலை கேட்டகரிகளை கொண்டு வந்துடலாம் தட்ஸ் ஆல்னு சொல்ல மறுபடியும் உருட்டுக்கட்டையை பிடிக்க ஆரம்பிச்சிடறானுங்க. பிரிட்டிஷ் அரசின் தொடர் முயற்சினால் இந்த கொடூர பழக்கம் படிப்படியாக குறைஞ்சிக்கிட்டே இருக்குது. ஒரு கட்டத்தில் இந்தியாவுக்கு சுதந்திரம் கொடுத்துட்டு பிரிட்டிஷார் போயிடுறாங்க. அதுக்கு பிறகு நடந்த கொடூரம் தான் வரலாற்றில் வலுவாக பதிவாயிடுச்சு. இப்போ எவ்வளவோ மாறிடுச்சு. பெண்களுக்கு அவ்வளவு பாதுகாப்பு இருக்குது. ஆனால் அந்த காலகட்டத்தில் இருந்த எத்தனை பொண்ணுகள் இந்த மாதிரி துர்மரணத்தில் செத்து போனாங்களோ தெரியல. அதனால் இதை ஒரு வீடியோவை மட்டும் நம்ம கடந்து போக முடியல. ரூப்கன்வரை இப்போ உயிரோடு இருந்தால் ஏறத்தாழ 56 வயசு பாட்டியாக நடமாடிட்டு இருப்பாங்க. அவரோட அலறலும் யாராவது காப்பாற்றிட மாட்டாங்களான்னு அந்த வேதனையும் தீ மாதிரி ஒவ்வொரு நாளும் நம்மளை சுட்டுக்கிட்டே இருக்குது. ஓகே வீவர்ஸ், அடுத்த வீடியோவில் நம்ம சந்திப்போம்.